Maadi Thottam த்தில் இருக்கிற பச்சை மிளகா செடியில் தொடர்ந்து நிறைய காய்கள் காய்க்கணும், செடி நல்லா ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக வளரணும், பூச்சி தாக்குதலே இருக்கக்கூடாது அப்படின்னா இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த ஒரு ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். Maadi Thottam த்தில் ஒரு காந்தாரி மிளகாய் செடி இருந்தாலே போதும், நம்ம வீட்டு தேவைக்கு இதுலேருந்தே நிறைய பச்சை மிளகாய் கலெக்ட் பண்ணிக்கலாம். இந்த முறை நான் பறிக்காமல் அப்படியே விட்டு வச்சிருக்கேன் சீட்ஸ் கலெக்ட் பண்ணுறதுக்காக. உங்களுக்கு யாருக்காவது காந்தாரி மிளகாய் சீட்ஸ் தேவைப்படுது அப்படின்னா கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ண முயற்சி பண்ணுறேன். பச்சை மிளகாய் செடியில் தொடர்ந்து எப்போதுமே நிறைய காய்கள் காய்க்கணும், நிறைய பூ பிஞ்சுகள் இருந்துக்கிட்டே இருக்கணும், பூச்சி தாக்குதலே இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம தொடர்ந்து எப்போதுமே செடியில் இருக்கக்கூடிய பழைய இலைகளை கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். பழைய இலைகளுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பூச்சி தாக்குதல் ரொம்ப அதிகமாக இருக்கும். பழைய இலைகளை நம்ம தொடர்ந்து கட் பண்ணி விடுறதுனால புது துளிர் வேகமாக வரும். அதே மாதிரி நம்மளால் பூச்சி தாக்குதல் நல்லாவே கண்ட்ரோல் பண்ண முடியும். மிளகா செடிக்கு நான் என்ன ஃபர்டிலைசர் பயன்படுத்துவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டு கிச்சன்லேருந்தே தினந்தோறும் கலெக்ட் ஆகக்கூடிய காய்கறி கழிவுகளை அப்படியே டைரெக்டாக செடியில் கொட்டி விட்டுருவேன். அதை அப்படியே விட்டுறாமல் அதுக்கு மேலே மண் போட்டு மூடி விட்டுருவேன். நம்ம தண்ணி விட விட அது மக்கி செடிகளுக்கு நல்ல உரமாக மாறிடும். கிச்சன் வேஸ்ட்டை தவிர பச்சை மிளகா செடிக்கு வேறு என்னென்ன ஃபர்டிலைசர் பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா, மாதத்துக்கு ஒரு முறை வர்மி கம்போஸ்ட் இல்லை அப்படின்னா நல்ல மக்கிய தொழு உரம் பயன்படுத்துங்க. இதை தவிர நிறைய ஹோம்மேட் ஃபர்டிலைசர்ஸ் நம்மளோட சேனலில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஒரு முறை செக் பண்ணி பாருங்கள். மிளகா செடிக்கு காய்கறி கழிவுகளை டைரெக்டாக பயன்படுத்துறதுனால எறும்புகள் வருமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக வராது. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதுக்கான ரிசல்ட் எப்படி இருக்குன்றது கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.